Hi friends, future industry network marketing தான் அப்படிங்கிறது நிறைய நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை, அப்படி ஒரு நிலைமை வந்துட்டா என்ன நடக்கும், நிறைய நமக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். கூகுள்ல போய் Future Industry அப்படின்னு சொல்லி நம்ம அடிச்சு டைப் பண்ணோம்னா நிச்சயமா ஃபர்ஸ்ட் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வர்றதுல நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் ஒண்ணு. ஏஐ, இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல அசுர வேகத்துல வளர்ந்துட்டு இருக்கு. ஒரு டெக்னாலஜி அப்டேட் ஆகுறது அப்படிங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்த அந்த அப்டேட்டு இன்னைக்கு நாளுக்கு ஒரு தடவை அந்த அப்டேட் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு தடவை அப்டேட், மணிக்கு ஒரு தடவை அப்டேட். காரணம் இந்த ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். நிறைய இடத்துல வேலை இல்லாத அந்த மேன் பவர், மனித உழைப்பை குறைக்க போகுது அப்படிங்கிறத சொன்னாங்க. இப்ப நடைமுறையில நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பேங்க்ல பேங்க்ல உள்ள எல்லாம் வேலையே கிடையாது. பெரிய பெரிய வேலைகள் மட்டும்தான் பேங்க்குள்ள போற மாதிரி இருக்கு. பாக்கி எல்லாமே நம்ம அது பாட்டுக்கு டேர்ன் ஓவர் போய்கிட்டே இருக்கு. டீச்சிங் ப்ரொஃபஷனல்ல, ஜுடிஷியல்ல, டிரைவிங்ல, ஆல் ஓவர் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் எல்லா தொழிலையும் இன்னைக்கு ஏஐனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய தாக்கம் இருக்க இருக்க ஒரு பக்கம் அது, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா புது புது ஐடியாஸ், வீடு தேடி போய் சர்வீஸ் பண்ற அந்த ஐடியாஸ், என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கு மக்களுக்கு, சின்ன சின்ன ப்ராப்ளம் அவங்களுக்கு கை மேல எல்லாமே கிடைக்கிற மாதிரி எதெல்லாம் பண்ண முடியும், இது பூரா ஸ்டார்ட் அப் பிசினஸா இன்னைக்கு பெரிய லெவல்ல வளம் வந்துட்டு இருக்கு. நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா மனித உழைப்புகள் குறைஞ்சுக்கிட்டு இருக்கு, மனித உழைப்பினுடைய தேவை குறையுது. இந்த சூழ்நிலையெல்லாம் அனலைஸ் பண்ணி பாக்குறப்போ ஃபியூச்சர் இண்டஸ்ட்ரியில நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் ஒன்னா இருக்கும். இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்றது எதை வச்சு நம்ம நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியை சொல்றோம்? அதே கூகுள்ல இந்த ஃபியூச்சர் இண்டஸ்ட்ரின்னு தேடுறதுல ஒரு பத்து இருபது இண்டஸ்ட்ரி வரும். அதுல பார்த்தோம்னா cosmetics வரும், ஆர்கானிக் அக்ரிகல்ச்சரல், அக்ரியினுடைய அந்த செயல்பாடு தீவிரம், அதை குறைக்கவே முடியாது. என்னதான் ஏஐ வந்தாலும் விவசாயத்தினுடைய தேவையை விவசாயம்தான் முடிவு பண்ணும். ஆனா அங்கேயும் மனித உழைப்பை குறைக்கிறதுக்கு உண்டான டெக்னாலஜிஸ் அவ்வளவு வந்துருச்சு விவசாயத்துல. மண்ணே இல்லாம இன்னைக்கு விவசாய பொருள்களை ஈல்டு எடுத்துட்டு இருக்காங்க. அடுக்கு முறை விவசாயம் இன்னும் நிறைய மெத்தடுல வந்துருச்சு. ஆனா அதனுடைய தேவை அதிகமாவே இருக்கு. அப்ப ஆர்கானிக் அக்ரிகல்ச்சரல் அதுவும் வளர்ந்து வரக்கூடிய இண்டஸ்ட்ரியில ஒன்னா இருக்கு. ஹெல்த் கேர், ஹெல்த் கேர்ல அலோபதிக்கு மாற்றா இருக்கக்கூடிய மாற்று மருத்துவங்கள் அது பெரிய அளவுல வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலேயே வெல்னஸ் இண்டஸ்ட்ரி புதுசா பரிணாமம் அடைகிறது. கொரோனா காலத்துல இருந்து நமக்கு தெரியும், உடம்பு ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருந்தா மட்டும்தான் நோய் இல்லாத வாழ்க்கை வாழ முடியும். எவ்வளவுதான் நோய்க்கு மருத்துவம் பார்த்தா கூட இம்யூன் சிஸ்டம் கரெக்டா வேலை பார்க்கணும். அதுக்கு அந்த வெல்னஸ் இண்டஸ்ட்ரி ரொம்ப முக்கியம். சத்து குறைபாடுகளினுடைய டீடைல், ஆர்கான்ஸினுடைய வேலை, இது எல்லாமே பெரிய அளவுல இன்னைக்கு அவேர்னஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஒருவேளை நீங்க பண்ற நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல cosmetics, agri, organic agri, health care products, இன்னும் பிசினஸுக்கு உகந்த மாதிரி எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ், இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியை தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா நிச்சயமா இது ஃபியூச்சருக்கான இண்டஸ்ட்ரி மட்டும்தான். இது எல்லாம் சேர்ந்து நெட்வொர்க் அப்படிங்கிற ஒரு குடையின் கீழ் இவ்வளவு வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸும் வர்றப்போ ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியுமே தனித்தனியா கோலோச்சும் அப்படிங்கிறத புள்ளி விவரம் கொடுக்குறாங்க. இது எல்லாம் நெட்வொர்க் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து வர்ற கம்பெனி நீங்க பண்ற நபரா இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். இதுதான் இதுல இருக்கக்கூடிய ரொம்ப ஹைலைட்டான பாயிண்ட்ஸ். தேவைகளை நம்ம குறைக்கவே முடியாது. நம்மளுடைய தேவைகளை நம்ம குறைக்கவே முடியாது. அந்த தேவையை நம்மளுடைய அந்த செலவுகள், அது பண்றது இது பண்றது, இந்த மாதிரி விஷயம் இருக்கக்கூடிய அந்த செலவுகளை பூராத்தையும் நம்ம குறைக்கவே முடியாது. நல்ல சிஸ்டம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செலவை குறைக்கிறத விட்டுட்டு, எஸ் அனாவசிய செலவுகளை குறைக்கணும், அது வேற கதை. நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய செலவுகளை குறைக்கிறத விட்டுட்டு வர்ற வருமானத்தை கூட்டுறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னாலே போதும், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான் அதுக்கு சொல்யூஷனா வந்து நிற்கும். நிறைய வாழ்வியல் முறையை கத்துக் கொடுக்கிறது நெட்வொர்க் மார்க்கெட்டிங். பெரிய இ லேர்னிங் பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்றது. இன்னைக்கு நிறைய ட்ரைனர்ஸ் அந்தந்த கம்பெனில நிறைய ட்ரைனர்ஸ் உருவாகிறது, அவங்க புத்தக எழுத்தாளர்களா மாறுறது, மணி மேனேஜ்மெண்ட் சொல்லி கொடுக்கிறது, அதுக்குரிய விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி பேசுறது, எங்க இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணா என்ன, சேவிங்ஸ்னா என்ன, எல்லாமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியினுடைய பின்புலமா இருக்கு. இந்த நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில இது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாம் செயலாக்கம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோ நிறைய அவேர்னஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. Future Industry அப்படிங்கறத தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில பெரிய அளவுல பரிணாமம் அடைஞ்சுக்கிட்டு வளர்ச்சியை காமிச்சு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. நூறு சதவீதம் வந்தா எல்லாருமே ஜெயிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குன்னா அது நெட்வொர்க் இண்டஸ்ட்ரி தான். இங்க மனித தேவைகள் நிச்சயமா தேவைப்படுது, மைண்ட் ஒர்க் தான். அவங்க அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருள்களினுடைய வாங்கும் திறன் அதிகரிக்கிறதுக்கு, அதன் மூலமா லாபம் சம்பாதிக்கிறதுக்கு எல்லாமே இருக்கிறதுனால எவ்வளவுதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும், எவ்வளவு ஏஐ வளர்ந்தாலும் நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியை தடை பண்ண முடியாது. நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில அதனுடைய குறுக்கீடு இருக்காது, வேணும்னா வளர்ச்சிக்கு பயன்படும். சோ நிச்சயமா Future Industry நிறைய இருந்தாலும் அதுல நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா நிற்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. Thank you friends.